نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من صام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه. இந்த பரந்து விரிந்த பார்வுலகை படைத்து அதனை மிகவும் பக்குவமான முறையில் ஆட்சி புரியும் அல்லாஹுக்கே அனைத்து புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் தொடர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனித ஜும்ஆவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்டவைகளை தவிர்த்து கொள்ளுமாறும் முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, ஷாபானுடைய மாதத்தை அடைந்த நாம் ஷாபானுடைய மாதத்தின் கடைசி கிழமையிலே இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஏழு அல்லது எட்டு நாட்களில் சங்கையான ரமதான் மாதத்தை நாங்கள் அடைய இருக்கின்றோம். வல்லவன் அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு ரமதானை அடையும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அருள்வானாக. அன்புள்ள சகோதரர்களே, ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலே ஒரு ரமதான் மாதம் கிடைக்க பெறுவது என்பது அது அல்லாஹ்வுடைய ஒரு மாபெரும் மாபெரும் ஒரு கிஃப்ட், அல்லாஹ்வுடைய அருள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
மௌத்தா போன ஒருவரை எழுப்பாட்டி அவர்கிட்ட கேட்ட அவர் சொல்லுவார், என் வாழ்க்கையில எனக்கு இன்னும் பல ரமலான் மாதங்கள் கிடைத்திருந்தால் எவ்வளவு நன்மைகளை என்னால் சம்பாதித்துக் கொண்டிருக்க முடியும் என்று. ஆக அன்புள்ள சோழர்களே, அல்லாஹுடைய மாபெரும் அருள்தான் அல்லாஹ் எனக்கு ரமலானை தருவது என்பது. நாங்கள் எல்லோரும் ஆவலோடு, ஆசையோடு, ஆர்வத்தோடு, பல எதிர்பார்ப்புகளோடு ரமதானா ரமதானை நாங்கள் எதிர்பார்த்து நிற்கின்றோம். ஒரு அன்புள்ள பாசமுள்ள ஒரு விருந்தாளி எங்களுடைய வீட்டுக்கு வருவதை நாங்கள் எப்படி ஆவலோடு எதிர்பார்த்திருக்கின்றோமோ அதே போன்று நாங்களும் ரமதானை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்திருக்க வேண்டும். ரமதானை வருக வருக என்று நாங்கள் வரவேற்கிறோம் வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஅபானுடைய ஒரு மாதத்தின் இறுதி வெள்ளிக்கிழமையிலே குத்துபாவிலே சஹாபாக்களை பார்த்து இப்படி சொல்கிறார்கள், அது அவல்லக்கும் ஷஹ்ருன் அதீம், இதோ உங்களுக்கு ஒரு மகத்தான மாதம் வந்துவிட்டது. முபாரக், அது அல்லாஹ்வால் அருள்பாலிக்க மாதம், அருள்பாலிக்கப்பட்ட மாதம். அந்த மாதத்திலே ஆயிரம் மாதங்களை விடவும் சிறந்த ஒரு இரவை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த மாதத்தில் பகல் காலங்களிலே நோன்பு நோன்பதை பரவாக்கி இருக்கின்றான். இரவு காலங்களில் நின்று வணங்குவதை சுன்னத்தாக்கி இருக்கின்றான். அந்த ரமதானிலே ஒரு சுன்னத்துக்கு ஒரு பரதுடைய நன்மையும் ஒரு பரதுக்கு எழுபது பரதுடைய நன்மையும் அல்லாஹ் கொடுக்கின்றான். மேலும் சொன்னார்கள், வஹுவ ஷஹ்ரு ஸப்ர், ரமதான் என்பது பொறுமையுடைய மாதம். வஸ்ஸப்ரு ஸவாபுல் ஜன்னah, பொறுமைக்கு கூலி சுவர்க்கம்தான். வஷஹருல் முவாசாத், அடுத்தவர்களுடைய கஷ்டங்களை போக்குகின்ற மாதம், அடுத்தவர்களுடைய துன்பங்களை நீக்குகின்ற மாதம், அடுத்தவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டுகின்ற மாதம். வஷஹருன் யுஸாது ஃபீஹி ரிஸ்குல் முஃமின், ஒரு மோமினுடைய ரிஸ்க் அதிகரிக்கப்படக்கூடிய மாதம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஅபானுடைய மாதத்தின் இறுதி ஹுத்பாவிலே, இறுதி வெள்ளிக்கிழமையிலே அவர்கள் இப்படி சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நாங்கள் அடைய இருக்கின்ற ரமதான் இருக்கின்றது, இந்த ரமதானுடைய மாதத்தை எப்படியெல்லாம் சிறப்பாக்க முடியுமோ, கண்ணியமாக்க முடியுமோ, அல்லாஹ் அப்படி கண்ணியமாக்கித்தான் அல்லாஹ் என்னிடத்திலே தந்திருக்கின்றான். நாங்கள் இஸ்லாமிய வரலாற்றை எடுத்து பார்க்கின்ற போது சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா பல வெற்றிகளை ரமலானிலே தான் கொடுத்தான். சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதில் பதினைந்திலே காதிசியா பிரதேசத்தை, நாங்கள் தற்பொழுது ஈராக் ஈரான் என்று சொல்கிறோம், அந்த பிரதேசத்தை ரமலானிலே தான் போய் கைப்பற்றினார்கள். தாரிக் இப்னு ஜியாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்பைனை நோம்பிலே தான் போய் கைப்பற்றினார்கள். சுல்தான் சலாஹுத்தீன் அய்யூபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி ஐநூத்தி எண்பத்தி மூன்றாவது வருடம் எங்களுடைய முதலாவது கிப்லாவும் மூன்றாவது புனித பூமியுமான பைத்துல் முகத்தஸ் மஸ்ஜிதுல் அக்ஸாவை ரமலான் மாதத்திலே தான் போய் கைப்பற்றினார்கள். எங்களுடைய அண்டை நாடான இந்தியா முஸ்லிம்களால் அறுநூறு அல்லது எட்நூறு வருடம் ஆட்சி செய்யப்பட்ட நாடு. அந்த இந்தியாவை கூட முஹம்மது பின் காசிம் என்ற இருபத்தி ஒரு வயதையுடைய படை தளபதியுடைய தலைமையிலே தான் ரமலானிலே தான் போய் அவர்கள் கைப்பற்றினார்கள். அது மட்டுமல்ல சகோதரர்களே, மக்காவுடைய வெற்றி ஹிஜ்ரி எட்டிலே ரமலானிலே தான் ஏற்பட்டது. அனைத்துக்கும் மேலாக இஸ்லாமிய வரலாற்றிலே சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்கும் இடையே நடைபெற்ற முதலாவது யுத்தம் ஹிஜ்ரி இரண்டிலே அந்த பத்ருடைய யுத்தம் ரமலானிலே தான் நடைபெற்றது. ரமலான் பதினேழு உங்களுக்கு தெரியும். அன்று அல்லாஹ் முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்தார். ஆக நாங்கள் பார்க்கின்ற பொழுது ரமலான் ஒரு வெற்றியுடைய மாதம், முஸ்லிம்களுக்கு பல வெற்றிகள் கொடுக்கப்பட்ட மாதம். அல்லாஹ் ரமலானிலே வெற்றிகளை கொடுத்து அல்லாஹ் இந்த ரமலானை அழகுபடுத்தி இருக்கின்றான். அன்புள்ள சகோதரர்களே, ரமலான் மாதத்துக்கு எவ்வளவுதான் சிறப்புகள் இருந்தாலும், எவ்வளவுதான் கண்ணியங்கள் இருந்தாலும், அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கின்ற சிறப்பு இருக்கின்றது. அதுதான் ஆகட்டும் உச்சியிலே இருக்கக்கூடிய சிறப்பு. அதற்கு அடுத்தபடியாகத்தான் எல்லாம். அல்லாஹ் ரமலான் மாதத்தை பற்றி அல் குர்ஆனிலே சொல்கின்ற பொழுது, ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமலான் மாதம் எப்படிப்பட்ட மாதம் தெரியுமா? அது அல் குர்ஆன் அருளப்பட்ட மாதம். அன்புள்ள சகோதரர்களே, அல் குர்ஆன் என்பது இந்த உலகத்துடைய இறுதி வேதம்.
பூர்ணப்படுத்தப்பட்ட வேதம். கியாமத்துடைய நாள் வரை யாராலும் அழிக்க முடியாத, உடைக்க முடியாத ஒரு சாதனை. குர்ஆனோடு யாருக்கும் போட்டி போட முடியாது. போட்டி போட முன்வந்தவர்கள் தோல்வி அடைந்தார்கள். குர்ஆனை கெட்ட நோக்கத்திலே ஆராயப்பட்டவர்களுக்கு ஹிதாயத்து கிடைத்தது, முஸ்லிமானார்கள். ஆக இன்று உலகத்திலே இருக்கக்கூடிய அனைவரையும் ஆச்சரியத்திலே ஆட்டக்கூடிய ஒரு அதிசயம் என்று சொன்னால் அது குர்ஆன் தான். விஞ்ஞானமாக இருக்கட்டும், மருத்துவமாக இருக்கட்டும், வரலாறாக இருக்கட்டும், எல்லாம் அல் குர்ஆனிலே சொல்லப்படுகிறது. ஆகவே அல் குர்ஆன் ஒரு அற்புதம். இந்த அல் குர்ஆன் கியாமத்துடைய நாள் வரை யாராலும் முறியடிக்க முடியாது, உடைக்க முடியாத ஒரு சாதனை. அப்படியான ஒரு அற்புதத்தை அல்லாஹ் எமக்கு இந்த ரமதானிலே தான் தந்தான். குர்ஆன் ரமதானிலே இறக்கப்பட்டது என்று சொன்ன அல்லாஹ் அடுத்த வசனத்திலே சொல்கிறான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹ்ர ஃபல்யசும்ஹு. யாரெல்லாம் ரமதான் மாதத்தை அடைகின்றார்களோ அவர்கள் நோன்பு நோன்பு கொள்ளட்டும். இதற்கு சில அறிஞர்கள் சொல்லுகின்ற விளக்கம் என்ன தெரியுமா? இவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் அற்புதத்தை எமக்கு தந்த அல்லாஹ் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டித்தான் நாங்கள் ஒரு மாதம் நோன்பு நோக்கின்றோம். அந்த குர்ஆனை தந்ததற்காக நாங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் அந்த நோன்புடைய நோக்கங்களில் ஒன்று. ஆக அன்புள்ள சகோதரர்களே, ரமலானுடைய சிறப்புகளிலே உச்சியிலே இருப்பது அல் குர்ஆன் தான். அதற்கு அடுத்ததாகத்தான் அனைத்தும். ஆக நாங்கள் ரமலான் மாதம் வந்தால் அல் குர்ஆனோடு நாங்கள் மிக மிக நெருக்கமாக வேண்டும். அது ஷஹருல் குர்ஆன், குர்ஆனுடைய மாதம். அன்புள்ள சகோதரர்களே, ரமலான் மாதம் வந்துவிட்டால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூட வந்து ஒவ்வொரு இரவும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆனை கற்பிப்பார்கள் ரமலானுடைய இரவு காலங்களிலே. ஆக அன்புள்ள சகோதரர்களே, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து ரமலானுடைய இரவு காலங்களிலே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு குர்ஆனை கற்பித்ததனால் தான் எங்களுடைய முன்னோர்கள் ரமலானுடைய இரவு காலங்களிலே பள்ளிவாசலிலே தராவீஹ் தொழுகைக்கு பின்னால ஹிஸ்பு மஜ்லிஸ் என்ற ஒன்றை ஆரம்பித்து வைத்தார்கள்.
சிலர்கள் யோசிக்கலாம், இந்த ஹிஜ்ர் மஜ்லிஸுக்கு இஸ்லாத்தில் ஆதாரம் இருக்கிறதா, இது என்ன புதுசாக உருவாக்கப்பட்ட ஒன்றா? இல்ல இல்ல, இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரமலான்ல குர்ஆன் ஒருவருக்கு ஒருவர் கற்றுக் கொடுத்தார்கள், கற்றுக்கொண்டார்கள். அந்த சுன்னாவைத்தான் இன்று இஷா தராவீஹ் தொழுகைக்கு பின்னால குர்ஆன் நல்ல முறையிலே ஓத முடியுமான ஒருவர் தலைமை தாங்கி சுற்றி எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமாக ஓதி பிழைகளை திருத்தி ஒரு நடைமுறை இருக்கிறது. இது ஹயாத்தாக்கப்பட வேண்டும். இந்த ஹிஸ்புடைய மஜ்லிஸ் இது நிறுத்தப்படக்கூடாது. இதற்கு பள்ளிவாசலுடைய நிர்வாகிகள், ஊர்ல உள்ள உலமாக்கள் எல்லோரும் இதற்கு பூர்ண ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும். நாங்கள் பார்க்கின்றோம் பல பள்ளிவாசல்களிலே அந்த ஹிஜ்ரு மஜ்லிஸ் ஏனோ தானோ என்று நடைபெறுகிறது. சிலர்கள் அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதும் இல்லை. ஆக அன்புள்ள சோதனைகளே, இது நாங்களாக உருவாக்கி கொண்ட ஒன்று அல்ல. இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் காட்டித் தந்த ஒரு சுன்னா, ஒரு நடைமுறை. நாங்கள் இதனை விடாமல் நாங்கள் செய்து வர வேண்டும். அத்தோடு அன்புள்ள சகோதரர்களே, ஹிஜ்ரி இரண்டுல தான் நோன்பு கடமையாக்கப்பட்டது, சகாத்தும் கடமையாக்கப்பட்டது ஹிஜ்ரி இரண்டில் தான். ரெண்டும் ஹிஜ்ரி இரண்டுல கடமையாக்கப்பட்டது. ஆனா அல்லாஹ் முதலாவது சகாத்தை தான் கடமையாக்கி, அதுக்கு பிறகுதான் நோன்பு அல்லாஹ் கடமையாக்கினான் ஒரே வருடத்துல. அப்ப அதுல விளக்குது என்னவென்றா, சகாத்துக்கும் ரமலானுடைய மாதத்திற்கும் மிக மிக தொடர்பு இருக்கின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கப்பட்டது, ஐயு சதகத்தி அஃதல், சதகாக்கள்ல தர்மங்கள்ல எந்த காலத்துல கொடுக்கிற தர்மம் மேலானது? சொன்னார்கள், சதகத்துன் ஃபீ ரமலான், ரமலான் மாதத்துல கொடுக்கிற தர்மம் தான் மிகவும் மேலானது. ஏனென்றால் நன்மைகள் இரட்டிப்பாக கிடைக்கும், பல மடங்குகள் கிடைக்கின்ற மாதம். அத்தோடு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலான் அவர்கள் அஜ்வத் வக்கான அஜ்வத், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாபெரும் கொடையாளி. அஜ்வத் என்றால் மாபெரும் கொடையாளி. ஆனால் ரமலான் மாதம் வந்து விட்டால் அவர்கள் கொடை வள்ளலாக அவர்கள் மாறிவிடுவார்கள். முர்சலா, வேகமாக வீசுகின்ற காற்றை விடவும் அவர்கள் தர்மம் செய்திருக்கிறார்கள். ஆக அன்புள்ள சோதரர்களே, அல்லாஹ் எங்கள பலருக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை தந்திருக்கிறார். அல்லாஹ் எனக்கு எப்படி தந்திருக்கிறானோ அந்த வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ப நாங்கள் வரக்கூடிய ரமதானிலே நாங்கள் அதிகம் அதிகமாக நாங்கள் தான தர்மங்கள் செய்ய வேண்டும். ரமதானிலே நாங்கள் செய்த தர்மங்கள்ல மிக முக்கியமான ஒரு தர்மம் தான் சொல்கிற ஒரு அமல் தான் நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க உதவி செய்வது. நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க உதவி செய்வது. ஒரு நோன்பாளி பதினாலு மணித்தியாலங்கள் பசியோடு இருக்கிறார். அந்த பதினாலு மணித்தியாலங்கள் பசியோடு இருந்து நாங்கள் பார்க்கிறோம், அது எங்களுடைய நாட்டிலே, வேற நாடுகளிலே பதினெட்டு மணித்தியாலம் இருபது மணித்தியாலங்களும் நோன்பு பிடித்தவர்கள் இருக்கிறார்கள். இப்படி ஒரு நோன்பாளி நோன்பு நோட்டமே என்னென்ன நல்ல அமல்களை எல்லாம் செய்கிறாரோ அந்த எல்லா அமலும் அந்த நோன்பாளிக்கு நோன்பு திறக்க யார் உதவி செய்கிறாரோ அவருக்கு கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒருவர் நோன்பு நோட்டிலைமையிலே பத்து ஜுசு ஓதிவிட்டார். அந்த பத்து ஜுசு ஓதினவருக்கு ஒருவர் போய், அல்லது நீங்க இன்றைக்கு என் வீட்டுக்கு இஃப்தாருக்கு வாங்க, அல்லது அவருக்கு அதற்குரிய செலவு ஏற்பாடு செஞ்சு கொடுத்தால், இவர் அன்றைக்கு ஒரு சூறாவாவது ஓதல்ல, குர்ஆன் பக்கமும் திரும்பல்ல. ஆனால் இவருக்கு அந்த நோன்பாளிக்கு நோன்பு திறக்க உதவி செய்ததன் காரணமாக அந்த பத்து ஜுசு நோன்பாளி ஓதின நன்மை அப்படி ஒட்டுமொத்தமாக அணுவளவேனும் குறையாமல் இவருக்கு கிடைக்கும். ஆக அன்புள்ள சோதரர்களே, நாங்கள் நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்க உதவி செய்வோம். அதுக்குத்தான் நாங்கள் இஃப்தார் என்று சொல்வது. இஃப்தார் என்ற அர்த்தம் நோன்பு திறக்க வைத்தல். ஆக அன்புள்ள சோதரர்களே, இந்த இஃப்தாரத்தான் எங்களோட முன்னோர்கள் மாஷா அல்லாஹ் பள்ளிவாசல்கள்ல ஒவ்வொரு நாளும் கஞ்சி காய்த்து ஒரு முறையை உருவாக்கினார்கள். இது ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு விஷயம். பள்ளிவாசல்ல ஒவ்வொரு நாளும் கஞ்சி காய்க்கிறது, ஊர் மக்கள் வந்து எடுத்துக்கொண்டு போவாங்க. அதை எடுத்துக்கொண்டு வைத்து வீட்டில் உள்ளவங்க நோன்பு பிடித்தவங்க நோன்பு திறப்பாங்க. அப்ப அந்த அன்றைக்கு கஞ்சிக்கு யார் உதவி செய்தாரோ அந்த அந்த ஊர்ல உள்ள முழு மக்களும் செஞ்ச நன்மை அவருக்கு கிடைக்குது. சிலர் நோன்பாளியா இருப்பாங்க, சில சில சிறு பிள்ளைகள் நோயாளி இல்லை, நோன்பு இல்லை, சில நோயாளிகள் நோன்பு பிடித்திருக்க மாட்டாங்க. அதனால அவர்களுக்கு உணவளித்த நன்மை கிடைக்கும். சில நேரம் முஸ்லீம் அல்லாதவங்க வந்து எடுத்துக்கொண்டு போவாங்க. அது சில நேரம் அது அவனுக்கு ஒரு ஹிதாயத்தாக மாறும், அல்லது எங்களை பற்றி ஒரு நல்ல அபிப்பிராயம் அவர்களுக்கு ஏற்படும். ஆக அன்புள்ள சோதர்களே, நாங்க இஃப்தார்ல நாம முந்திக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், நோட்டீஸ் போர்டை பார்க்கும் நேரம் நூற்றுக்கு தொண்ணூத்தி ரெண்டு விதமான லிஸ்ட் பூர்த்தி ஆயிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம். அல்லாஹ் வசதி வாய்ப்புகளை திறந்து விட்டான். முந்தைய ஒரு காலம் இருந்தது எங்களோட ஊர்ல ஞாபகம், நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர் சேர்ந்து தான் ஒரு நாளை கஞ்சி கொடுப்பாங்க. அப்படி ஒரு காலம் இந்த ஊர்ல இருந்தது. அல்ஹம்துலில்லாஹ், இப்ப அப்படி ஒரு நிலைமை உள்ள மக்களோட சனத்தொகையை கூடி அல்லாஹ் வசதி வாய்ப்புகளையும் கொடுத்து இப்போ ஒரு நாளைக்கு ஒரு கஞ்சி ஒரு ஆறு பேர் தான் நீங்க இதை பார்க்கிற நேரம் சந்தோஷமா இருக்கும். ஆனா இப்ப நான் இதை பார்க்கிற நேரம் முப்பது பேருக்கு தான் சந்தர்ப்பம். ஆனாலும் சோதரிகளே, அடுத்தவங்க நீங்க என்ன செய்யுங்க? இன்னும் எத்தனையோ வீட்டுகள்ல எளியவங்க ஏழைகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு சில நேரம் வீடுகள்ல ஒரு ஈச்சப்பழத்துக்கு, ஒரு ட்ரிங்க்ஸ் ஒன்றுக்கு, ஒரு பழத்தை சாப்பிட இஃப்தாருடைய டைம் வசதி இல்லாம இருக்கிறாங்க. அப்படியான அவங்களை நீங்க தேடி இனம் கண்டு கொண்டு போய் அவங்களுக்கு கொடுங்க. கொடுத்து நீங்க அந்த நன்மையை சம்பாதிக்கணும். ஏனென்றால் சகோதரர்களே, வாரம் இப்ப சுத்தரிக்கிற வெயில், சரியான வெயில். நாங்கள் எவ்வளவு இந்த தாகத்துல கஷ்டப்படுறோம்னு நம்மளுக்கு தெரியும். அரசாங்கம் கூட சொல்லுது, ஸ்கூல்ல பிள்ளைகளை பன்னெண்டு மணிக்கு கூட விளையாட்டு போட்டிக்கு வெளியெடுக்க வேணாம், அது அவங்க உடல் நலத்துக்கு சரியில்லை. எத்தனையோ பாடசாலைகள்ல பிள்ளைகள் தலை சுத்தி வந்து விழுந்திருக்கிறாங்க இந்த வெயில விளையாடு. இந்த சாதாரணமான வெயிலுக்கே நான் இவ்வளவு கஷ்டப்படுறோம் என்றால் சோதர்களே, மஹ்ஷர் மைதானத்தில் ஒரு வெயில் இருக்குது, அதுதான் பொல்லாத வெயில். தலைக்கு மேல சூரியன் இருக்கும், குட்டி வெயில். அதை தாங்க எல்லாரும் வேறு மேலே நாங்க மூழ்குவோம், குளிப்போம், நிர்வாணமாக இருப்போம் மஹ்ஷர் மைதானத்துல, நிர்வாணம் எல்லாரும். ஆனா யாரும் அந்த அவுரத்தை பார்க்க மாட்டாங்க. அந்த யோசனை யாருக்கும் இல்லை. இங்கதான் அவுத்த அவுரத்தை அவுத்து சாரம் கொண்டு கொண்டா பார்வை அந்த பக்கம் போகும். ஆனா மஹ்ஷர் மைதானத்துல எல்லோரும் நிர்வாணமாக இருப்பாங்க, யாரும் யாருடைய அவுரத்தை பார்க்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் வேர்வையின் தாகத்திலே நிற்பாங்க. அல்லாஹு தாலா இந்த நேரத்துல சிலவங்களுக்கு ஒரு ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. என் தாவத்துல இருக்கிறாங்க தானே, அது யாருக்கு தெரியுமா? நோன்பாளிகளுடைய பசிய போக்கினவங்களுக்கு, இப்படியான இந்த இஃப்தாருடைய அமல்களை செஞ்சவங்களுக்கு, இவங்களுக்கு அழைச்சி அல்லாஹு தாலா ஒரு பானத்தை கொடுப்பான். அவங்க அதை குடிச்சாங்கன்னு சொன்னா அதுக்கு பிறகு அவங்களுக்கு சுவர்க்கம் போகும் வரையில தாகமே வராது. அவங்களுக்கு சுவர்க்கம் போகும் வரையில தாகமே வராது. அல்லாஹு தாலா அவனோட தாகத்தை எடுத்து விடுவான். அதுக்கு அவங்க உலகத்துல செஞ்ச அமல் என்ன? நோன்பாளிகளுக்கு நோன்பு திறக்கை செய்தது, நோன்பாளிகளுடைய பசியை போக்கிய சகோதரர்களே. ஆக நாங்கள் இந்த ரமலானுடைய காலத்துல இந்த இஃப்தாருடைய அமலை நாங்கள் ஆர்வத்தோடு செய்வோம். அடுத்த சஹருடைய விஷயத்திலே சகோதரர்களே, சிலர்கள் சொல்றதுக்கு வெட்கமாயிருப்பாங்க. அவனோட வீட்டுகள் சென்று சஹருக்குரிய ஏற்பாடுகளும் இல்லாமல் நாம் இந்தியில கேள்விப்படுறோம், சிலர் சொல்லிக்கிறாங்க, நாங்க பள்ளியில கொண்டு போன கஞ்சத்தான் வச்சு சஹருக்கு குடித்ததாக, இரவு சாப்பாடு கிடைத்ததாக சிலர்கள் சொல்லிக்கிறாங்க. ஆகவே அப்படி கஷ்டவாளிகள் இருக்கிறாங்க. ஆகவே தயவு செய்து அவர்களை இனக்கண்டு நாங்கள் அவர்களுக்கு சஹருக்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்தோம் என்றால் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு பெரிய நன்மைகளை காத்திருக்கிறார். ஏனென்றால் வரக்கூடிய ரமலான் அல்லாஹ் எங்களுக்கு அடையக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹ் தரோணும். சில நேரம் அது எங்களுடைய வாழ்க்கையில கடைசி ரமலானாகவும் இருக்கக்கூடும். ஆனால் அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையில பல ரமலான்கள் அடைய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தருவானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை யா அல்லாஹ் மன்னிப்பாயாக. சென்ற ரமலான் சென்ற ரமலானிலே நாங்கள் எப்படியெல்லாம் தான தர்மங்கள் செய்தோமோ அதை விடவும் நாங்கள் இந்த வருஷம் செய்வதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், சென்ற வருடம் யாரெல்லாம் இஃப்தார் செய்தார்களோ யா அல்லாஹ் அவர்களுக்கு இந்த வருஷம் அதை அமல்களை செய்வதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், நீ எமக்கு தந்த செல்வத்தின் மூலம் நாங்கள் தான தர்மங்களை செய்து ஏழை எளிய மக்களை சந்தோஷப்படுத்துவதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், வரக்கூடிய ரமலானை முழுமையாக நாங்கள் அடையும் பாக்கியத்தை யா அல்லாஹ் நீ தருவாயாக. அந்த ரமலானை லைலத்துல் கத்ருடைய இரவை அடையும் பாக்கியத்தை தருவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد المبعوث نذيرا وبشيرا لمن عصى وأتى من أمته الغافلة، وعلى آله المتمسكين بسنته وجميع الصحابة والتابعين إلى يوم الدين. ويا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فإن التقوى شعار المؤمنين وبصار المتقين، ووصية الله في وفيكم أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. بارك الله لي ولكم ولجميع المسلمين والمسلمات، واستغفروه إنه هو الغفور الرحيم.